ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி அன்பு நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்கள் உங்களுக்கு நான் தெரிகிறேன். மீண்டும் உங்கள் மத்தியிலே என்னை கொண்டு வந்த தேவாதி தேவனுக்கு நான் கனத்த மகிமை செலுத்துகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, விசேஷமாய் இந்த மாதத்திலிருந்து துதினால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள், துதினால் வருகிற பலன், துதினால் வருகிற நன்மை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, முதல் ரெண்டு காரியங்களை உங்களுக்கு நான் கடந்த நாட்களில் செய்தியாய் கொடுத்தேன். அதில் முதலாவது, நம்மை உண்டாக்கினவரும் நம்மை உருவாக்கினவரும் நம் தாயின் கருவிலே தெரிந்து கொள்ளப்பட்டவர் நம்முடைய ஆண்டவரை நாம் துதிக்கணும், நம்மை படைத்தவரை துதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்திருந்தேன். ரெண்டாவதாக, துதிக்கிறவர்களுக்கு நன்மை உண்டாக, சந்தோஷம் உண்டாக, ஆசீர்வாதம் உண்டாக நம்ம துதிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அந்த காரியங்களை சொன்னேன். இந்த நாளிலும் கூட மூன்றாவது காரியமாய் இந்த துதிகளுக்கு நன்மை என்ன, அல்லது இந்த துதி எப்படிப்பட்டதாக இருக்கும், அல்லது இந்த துதி யார் செய்வதாக இருக்கும் என்பதை தான் உங்களுக்கு செய்தி கொடுக்க போகிறேன். அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துதிக்கிறதுக்கு வயது இருக்கா? சொல்லுங்க, துதிப்பதற்கு வயது இருக்கா? துதிப்பதற்கு வயது இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க சகோதரனே சகோதரியே. இன்னைக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு வயசு இருக்குது. அது அதுக்கு ஒரு வயசு காலம் வரவேணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்க ஏதாவது பெரியவங்க இடத்துல கேட்டால் தாய் தந்தை அப்படி சொல்லுவாங்க, அது அதுக்கு வயசு காலம் வர வேணாமா, நீ இன்னும் அந்த வயசுக்கு வரல, அதெல்லாம் நீ இப்போ கேட்கக்கூடாது, அதெல்லாம் உனக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல் நிறைய காரியங்களுக்கு நமக்கு வயது தேவைப்படும். வயது இருந்தால் தான் அதை செய்ய முடியும். உதாரணமாக அரசாங்கத்தின்படி நம்ம ஒரு இருசக்கர வாகனம் ஓட்டணும், லைசன்ஸ் எடுக்கணும்னா பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகிருக்கணும். அப்போ தான் நமக்கு லைசன்ஸை கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தில் சட்டம் ஒழுங்கு செஞ்சுருக்கிறாங்க. இப்படி அநேக காரியங்களில் என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வயது காரணமாக இருக்கலாம். ஆனால் தேவனை துதிப்பதற்கு, ஆண்டவரை துதிப்பதற்கு வயது தேவை இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு கர்த்தருடைய செய்தியாய், கர்த்தருடைய வார்த்தையாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதே இன்னைக்கு தேவனை துதிப்பதற்கு வயது வேண்டாம், எல்லாரும் துதிக்கலாம் அப்படின்ற செய்தி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீத புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி எட்டு பன்னெண்டு வேதம் சொல்கிறது, வாலிபரே, கன்னியர்களே, முதிர் வயது உள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வயசு வேணுமான்னு ஒரு கேள்வி கேட்டேன். வயசு தேவையில்லைன்னு சொல்லிட்டு முன்னமே சொன்னேன். வேத பிரகாரமும் சொல்றேன், வாலிப பிள்ளைகள் துதிக்கணுமா? அது வாலிப மகனானாலும் வாலிப மகளானாலும் அவர்கள் துதிக்கணுமா? அதன் பிறகு வயது கடந்து போனவர்கள் துதிக்கணுமா? அதன் பிறகு பாலகர் துதிக்கணுமா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எவ்விதமாக இருக்கிறது, அல்லது ஒரு மனுஷனுடைய பருவம் எப்படி இருக்கிறது? முதலாவது குழந்தை பருவம், ரெண்டாவது பிள்ளை பருவம், மூன்றாவது வாலிப பருவம். சரிங்களா? நடுத்தரவ வயது அப்படின்னு சொல்லுவாங்க, அது நமக்கு கணக்கு வேண்டாம். ஆனால் இறுதியாய் நமக்கு முதிர் வயது, முதிர் வயது, வயது கடந்தவர்கள், முதிர் வயது உள்ளவர்கள் என்ற காரியம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களே, ஆண்டவரை துதிப்பதற்கு நீங்க வயதை காரணம் காட்டாதீங்க. எந்த வயதுல துதித்தாலும் ஆசீர்வாதம். துதிப்பவர்கள் நன்மையை பெறுவார்கள். துதிப்பவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். துதிப்பவர்களுக்கு கர்த்தருடைய கண்களை கிருபை தயவு கிடைக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு காரியத்தை உங்களுக்கு கேட்குறேன். இன்னைக்கு ஒரு பிள்ளைங்களுக்கு நாம் எத்தனையோ காரியங்கள் என்ன பண்ணுறோன்னா அனுமதிக்கிறோம். இதை செய்யலாம், அதை செய்யலாம், அவனுக்கு அந்த வயசு இருக்குது, அவன் மெச்சூர்டாக இருக்கான், அந்த நான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு எத்தனையோ தாய் தந்தை மாறுங்க பிள்ளைகளை துதிக்காதபடிக்கு தடை செய்கிறாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் கர்த்தருடைய மனுஷனா சொல்கிறேன். சரியா ஒரு ஐந்து வயது பிள்ளையா இருக்கிறானா உன் மகன் உன் மகள் இருக்கிறாங்களா? கண்டிப்பாக அந்த பிள்ளைங்களை நீங்கள் துதிக்க செய்யுங்க. இன்னைக்கு ஒரு மாம்சத்தின்படி அம்மாவா நூறு சதவீதம் நடந்துக்கிறீங்க, மாம்சத்தின்படி அப்பாவா நூறு சதவீதம் நடந்துக்கிறீங்க. ஆனால் ஆவின் அம்மாவா, ஆவிக்குரிய ஒரு அம்மாவா, ஆவிக்குரிய ஒரு அப்பாவா நீங்கள் நடக்கிறது இல்லை. சகோதரி சகோதரியே, ஸ்கூல் போயிட்டு வந்தியா, ஹோம்ஒர்க் பண்ணியா, டைரியில் எழுதிட்டு வந்தியா, நாளைக்கு என்ன எக்ஸாமு, டியூஷனுக்கு போனியா, இந்த எல்லா காரியங்களையும் கேட்குற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இது மாம்சத்துக்குட்பட்ட அம்மா அப்பா. ஆனால் நீ ஒரு ஆவிக்குரிய தாயா இருப்பேனா, ஒரு ஆவிக்குரிய தகப்பனா இருப்பேனா, நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? இன்னைக்கு பைபிள் படிச்சாமா, இன்னைக்கு நீ ஸ்தோத்திர பலி சொன்னியாமா, இன்னைக்கு நீ ஜெபம் பண்ணியாமா, இன்னைக்கு சர்ச்சை இருக்குது நீ போனியாமா, இந்த காரியங்களை நீங்கள் கேட்கும் பொழுது என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருக்கு பிரியமான மகனாய் மகளா நீங்க இருப்பீங்க. இதை கேட்பதினாலும் இதை செய்வதினாலும் உங்க பிள்ளைங்களை ஏசப்பாவுக்கு பிரியமான மகனாய் மகளாய் இருப்பாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு பிரெஞ்சு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு புரியுதோ புரியலையோ எத்தனையோ விதமான காரியங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ அதில் வயதெல்லாம் பார்க்கல. அது மாத்திரம் இல்லை சகோதரனே சகோதரியே, இந்த ஸ்தோத்திர பலி அப்படி என்கிற ஒரு காரியத்தில் நான் சொல்லணும்னா, இந்த ஸ்தோத்திர பலின்ற காரியத்தை நான் சொல்லணும்னா ஒரு சின்ன புஸ்தகம் ஆண்டவரை நம்ம துதிப்பதுக்கு தேவ மனுஷர்களால் தேவ ஆவினால ஏவப்பட்டு ஒரு ஆயிரம் ஸ்தோத்திரங்களை இந்த துதி புத்தகமாய் வடிவமைத்திருக்கிறாங்க சகோதரனே சகோதரியே. ஆனால் உன்னுடைய பிள்ளைங்க முதலாம் வகுப்பு தேவையில்ல, எல்கேஜி யூகேஜி இந்த கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளே பாருங்க. அந்த பிள்ளைங்களுடைய முதுகு மேலே எவ்வளோ ஒரு மூட்டை இருக்குது. என்ன மூட்டை நினைக்கிறீங்க? பாட புத்தகம். அவ்வளவும் படிக்கணும், ஸ்கூல்லையும் படிக்கணும், வீட்டில் வந்து படிக்கணும், டியூஷன் போய் படிக்கணும். இப்படி இந்த பிள்ளைங்களுக்கு பாடம் ரொம்ப முக்கியம், படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோமே சகோதரி சகோதரியே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தாயே தகப்பனே, என் அன்பு சகோதரிலே, தேவ பிள்ளைங்களை, உன் பிள்ளைங்களை துதிக்க வைங்க. உன் பிள்ளைங்க யூத கோத்திரத்தில் வந்தவர் தான் யூத ராஜா சிங்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தன் தாய் தன் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது அவள் என்ன சொல்லி பெற்றாள் தெரியுமா? தேவன் எனக்கு ஒரு மகனை கொடுத்தான், இவனுக்கு யூதா என்று பெயர் வைப்போம், அது நிமித்தம் தேவனை துதிப்போம் என்று சொன்னானாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு துதி கோத்திரத்துல உன் பிள்ளைங்க வரட்டும். ஒரு துதி கோத்திரத்துல நீங்க இருங்க. நீங்க யாரை துதிக்கிறீங்க? சர்வ வல்லவரை துதிக்கிறீங்க. நீங்க யாரை துதிக்கிறீங்க? ஜீவனுள்ள தேவனை துதிக்கிறீங்க. நீங்க யாரை துதிக்கிறீங்களே? உங்களை வாழ்நாளெல்லாம் சுகத்தோடு பலத்தோடு ஆசீர்வாதங்களோடு உங்களை வழி நடத்துறதை துதிக்கிறீங்க. சகோதரனே சகோதரியே, நான் துதிச்சா போதும் நீங்க நினைக்காதீங்க. பிள்ளைகளுக்கும் அதை செய்யுங்க, பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதத்தை பாருங்கள். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்கிறது, குழந்தைகள் வாயிலும் பாலகர் வாயிலும் நீர் துதியை ஏற்படுத்தினீர். பாத்தீங்களா? யார் வாயில துதி வருதான்? பாலகர் வாயிலே, பிள்ளைகள் வாயிலே. இதே காரியத்தை சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். சங்கீதம் எட்டு ரெண்டுல, குழந்தைகள் வாயிலும் பாலகர் வாயிலும் நீர் பலனை உண்டு பண்ணீர். அங்கே சுவிசேஷ புத்தகம் சொல்லுது மத்தேயு இருபத்தி ஒன்னு பதினாறுல துதியை உண்டு பண்ணீர்னு. தாவீது சொல்கிறார், பாலகர் வாயிலும் பிள்ளைகள் வாயிலும் நீர் பலனை. துதிப்பது உன் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பலன்.
உன் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆரோக்கியம். புரிந்து கொள்ளுங்க சகோதரனே சகோதரியே, துதிக்கிறவங்களுக்கு சோறு வராது, துதிக்கிறவங்களுக்கு உபத்திரங்கள் வராது, துதிக்கிறவங்களுக்கு நெருக்கங்கள் வராது, துதிக்கிறவங்களுக்கு ஏமாற்றம் வராது. அதற்கு மாறா எல்லாமே ஜெயம் ஜெயம் ஜெயம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதனால நாம் தேவனை நாம் துதிப்பதில் நாம் மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் துதிக்க வைங்க. அதே போல வேதத்தை பாருங்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்து என்ற வசனம் சொல்லுது, நீதிமான் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியமாயிருப்பானாம். வயதானாலும் கூட அவங்க எப்படி இருப்பாங்களாம்? கனி தந்து பசுமையா இருப்பாங்களாம், நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்களாம். என் சகோதரனே சகோதரியே, எதனால தெரியுமா? தேவனை துதிப்பதினால. தேவனை துதிப்பதினால. வயது கடந்து போனாலும் நம்ம ஆண்டவரை துதிக்கணும் சகோதரனே சகோதரியே. நாம் எத்தனையோ தேவையில்லாத காரியங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறோம், தேவையில்லாத காரியங்கள்லாம் பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு மெய் கிறிஸ்தவனுக்கு துதி செய்வதுதான் தகும். எபேசியர் ஐந்து நான்கு சொல்வது, வம்பும் புத்தினமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகளே, துதி செய்வதே தகும். கிறிஸ்தவர்களுக்கு துதிப்பது தான் தகும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு நான் கனத்தை மகிமை செலுத்துகிறேன். பாருங்க, இந்த நாளில நாம் நாம் நம்முடைய பிள்ளைங்க அல்லது எந்த வயதில் நீங்க இருக்கிறீங்க, அதை தான் அந்த சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டு பன்னெண்டு சொல்லுது. வாலிபரே, இப்போ நீ வாலிப மகனாய் வாலிப மகளா இருக்கிறியா? வாலிபரே, கன்னியரே, வயது கடந்து சென்ற முதியோர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதிங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, துதிப்பதற்கு எல்லா காலமும் எல்லா நேரமும் உன்னுடைய சரீரத்தில் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நீங்கள் சொல்லாதீங்க, நான் அந்த காலத்தில் இப்படி துதிப்பேன், அந்த காலத்தில் நான் இப்படி பண்ணுவேன். நான் அநேகருக்கு சொல்கிற ஒரு காரியம் இந்த நேரத்தில் இந்த தொலைக்காட்சியின் வாயாய் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் அநேக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்தோத்திரங்களை முழங்காலே சொல்லுவாங்க. அதனுடைய பலன் வேற, அதனுடைய ஆசை ஆசீர்வாதம் வேற, அதனுடைய பலனே வேற. சரி, என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாதுங்க ஐயா, அவ்வளோ நேரம்லாம் என்னால் முழங்காலில் நிற்க முடியாது. பரவாயில்ல சகோதரி சகோதரியே, ஆனால் நான் உங்களுக்கு கர்த்தருடைய ஒரு மனுஷனாக சொல்கிறேன், நீங்கள் சரியா ஒரு எழுநூற்றி ஐம்பது உக்காந்தே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முடிய போகிற மீதி ஒரு இரநூத்தி ஐம்பதுன்னு இருக்கும். அந்த இரநூத்தி ஐம்பது ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் முழங்காலில் சொல்லி பாருங்கள்.
நான் கர்த்தருடைய மனுஷனாய் சொல்கிறேன், நான் எல்லாவற்றையும் செய்து பரிசோதித்து அந்த ஆசீர்வாதங்களை அனுபவித்து உங்கள் மத்தியில் கர்த்தருடைய ஊழியக்காரனாய் சாட்சியாய் நிற்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் இந்த இரநூத்தி ஐம்பது ஆச்சும் ஒன்றும் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் அல்லது அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளவே தான். நீங்கள் அந்த அந்த இரநூத்தி ஐம்பது அந்த நிறைவை நீங்கள் ஒரு முழங்கால்லேருந்து சொல்லி பாருங்கள். அடுத்த முறை நீங்கள் நினைப்பீங்க, இல்லை இல்லை ஆயிரமும் நம்ம முழங்காலில் சொல்லலாம், ஆசீர்வாதமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஆண்டவருடைய ஆவியானவர் கிரியை செய்வாங்க. சகோதரனே சகோதரியே, என் அன்பு தேவ ஜனங்களே, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க. பெரியவர்கள் துதிக்கணுமா, சிறியவர்கள் துதிக்கணுமா, பாலகர்கள் துதிக்கணுமா பாருங்க. அப்போ துதின்றதுக்கு எந்த வயதும் நீங்க போட்டு என்ன பண்ணக்கூடாது, நிர்ணயம் பண்ணி அதை நிறுத்தக்கூடாது. எல்லா வயதிலும் துதிக்கலாம். எப்படி நான் என்ன கேட்குறேன்னா, சாப்பாடு ஒரு வயது வரைக்கும் தான் சாப்பிடக்கூடாதா, அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாதா? அப்படி இல்லையா? என் சகோதரனே சகோதரி, ஒரு வயசு வரைக்கும் தான் சாப்பிடணும், அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு நிபந்தனை இருக்குதா? இப்படி எத்தனையோ காரியங்களை நாம அது நிபந்தனை இருந்தால் கூட நான் செய்வேன் அப்படின்னு நம்ம கடந்து வந்து செய்கிறோம் சகோதரி சகோதரி. ஆனால் துதிப்பதில் ரொம்ப யோசிக்கிறோம், துதிக்கிறதுல ரொம்ப தாமதம் செய்கிறோம். என் அன்பு சகோதரி சகோதரியே, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையாய் வயது கடந்தாலும் நம்ம துதிக்கணும். அப்போ நமக்கு முதிர் வயதிலும் ஆண்டவர் ஒரு புஷ்டியை கொடுப்பார், பசுமையை கொடுப்பார், பிறருக்கு ஒரு சாட்சியாக வைப்பார். இந்த வயதில் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? தேவனை அந்த வயதில் அவங்க துதிக்கிறவங்களா இருப்பாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏறக்குறைய ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செய்தித்தாளில் நான் ஒரு சாட்சியை படித்தேன். அதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கேரளா என்கிற மாநிலத்தில் ஒரு அம்மா நூற்றி பத்து வயது வரைக்கும் இருந்தாங்களாம். அப்போது அந்த அம்மா எப்படி உயிரோடு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியத்தில் போய் இதே போல் ஒரு மீடியா, ஒரு டிவி நிகழ்ச்சி, மீடியா செய்தி தொலைக்காட்சி போய் அவர் அந்த தாயை விசாரித்தாங்க. அம்மா, இந்த காலத்தில் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அப்படி வாழ்த்து பெரிய கஷ்டமாக இருக்குது, நீங்கள் என்னம்மா நீங்கள் நூற்றி பத்து வயசு வரையும் இருக்கிறீங்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய் சொன்னாங்க, என்னுடைய உணவுகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பலனை சொன்னாங்க. என்னங்க சொன்னாம்மா, நான் அதிகமாக ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பாவை துதிப்பேன்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, நாம் துதிக்கும் போது நம்முடைய ஆயுசு நாட்களை கூட அவரால் கூட்டி கொடுக்க முடியும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் பிள்ளைங்களை துதிக்க வைங்க. ஆண்டவர் அவங்கள ஒரு யூத குலத்தில் வருகிற ஒரு ராஜாவை போல, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூத குலத்தில் பிறந்தவர், அதை போல உன் பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு ராஜாவாய், ஒரு அரசனாய், ஒரு அதிகாரியாய் ஆண்டவர் உண்டாக்கி தருவாங்க. இப்போது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல ஆண்டவரே வேலைக்காக கொடான கொடி ஸ்தோத்திரங்களை எடுக்கிறப்பா. இப்போது கூட துதிப்பதினால உண்டாகிற பலனை குறித்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிற சாமி. இப்போதும் ராஜா இந்த செய்தியை கேட்கிறதானே என் அன்பு தகப்பமார், தாய்மார், என் அன்பு சகோதரன் சகோதரி எல்லாருக்கும் ஆண்டுடைய வார்த்தை இப்போது நிறைவாய் கடந்து போகட்டும் சாமி. அப்பா இப்போது கூட ராஜா பிள்ளைகளையும் துதிக்க செய்யணுன்ட்டு தான் இன்னைக்கு ஆண்டுடைய வார்த்தை கடந்து வந்துக்குது ஏசப்பா. சின்ன பிள்ளைங்க இப்போ வேண்டாம் அப்படின்னு எத்தனையோ சொல்றவங்களை நான் கேட்குறேன். ஆனால் அதுக்காக தான் சொன்னேன், பிள்ளைங்களுக்கு மூட்டை மூட்டையாக படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறோம் ஏசப்பா. ஒரு சின்ன புத்தகம், ஆனால் அதில் பெரிய ஆசீர்வாதம் வரும் ராஜா. இதை கேட்கிற ஒவ்வொருக்கும் நீர் அற்புதம் செய்யுங்கப்பா. யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக துதித்து கொண்டிருக்கிறாங்களோ தேவன் எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுங்க. தொடர்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்கள் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நான் தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.